அந்ஞாயிறு அதிகாலை நன்மாந்தர் மூவர் கல்லறை சென்றாரே காண தேகத்தை.
அம்மூவர் பார்த்தார் தூதன்தான் வெண் ஆடை தூதன் சொல்லுவான் நாதர் கலிலேயா செல்வார்.
வாயாந்த சேஷராவிலே கண்டார் கேட்டார் தம் நாதரே என் சமாதானம் தாசரே.
உயிர்த்த நாதர் கண்டோமே என்றோராய் தோமா கேட்டானே நம்பான் சந்தேகம் கொண்டானே.
ஆத்துமாயன் விழாவை பார், இதோ என் கைகள் கால்கள் பார், நம்பு சந்தேகம் தீர் என்பார்.
துமா சந்தேகம் தீர்ந்தனன், விழா கை கால்கள் நோக்கினன், என்னாதா சுவாமி ஜனன். காணாமல் நம்மின் பாக்கியர் மாறா விசுவாசம் வாய்ப்பவர் மாநித்திய ஜீவன் பெறுவர்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மனமகிழ்ச்சியின் நேரத்தை காண்கிற ஒவ்வொரு நேயர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில், உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நம்முடைய இயேசு மிக நல்லவர். பிலிப்பியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது 3வது அதிகாரத்தில் 8ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரைக்கும் சொல்லும்போது கிறிஸ்துவை அறிகிற அறிவை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதில் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு அப்படின்னு 9ஆம் வசனத்தை குறிப்பிடுகிறார். 8ஆம் வசனத்தை கவனிப்பீர்களானால், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இயேசுவை அறிவதை மேலாக அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவதை பார்க்க முடியும். இதை நான் குறிப்பிடுவதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த ஈஸ்டர் நாட்களிலே இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறுகிறோம். அந்த உயிர்த்தெழுதல் மிக மிக முக்கியமானது. ரோமர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் ரோமருக்கு எழுதும்போது பவுல் இதே வார்த்தைகளை குறிப்பிடுவதை பார்க்க முடியும். மாம்சத்தின்படி இயேசு தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அவர் இயேசு தேவகுமாரனாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுவதற்கு ஒரு காரணங்களில் சொல்லப்படுவது என்னவென்றால், அவர் உயிர்த்தெழுந்ததினாலே. உயிர்த்தெழுந்ததினால் ஒரு மிக பெரிய நம்பிக்கை தேவ பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் சரித்திரத்தை புரட்டி போட்டது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் உண்மையை உலகிற்கு அறிவித்தது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் எது சத்தியம் என்பதை நிரூபித்தது. இன்றைக்கு இயேசு உயிர்த்தெழுந்ததினால் நாமும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கையில் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, இயேசுவை அறிவதினால், இயேசுவை உணர்வதினால், அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை விசுவாசிப்பதினால், உயிர்த்தெழுதலினாலே அவர் மனுஷகுமாரன் என்பதையும் விசுவாசிப்பதினால் நீங்களும் நானும் இனி வரப்போகிற உயிர்த்தெழுதலுக்கு ஆயத்தமாகிறோம் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை உங்கள் வாழ்வில கிரியை செய்யும்படி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இப்பொழுதும் நன்றாய் கவனியுங்கள். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் அந்த 10ஆம் வசனத்தை நாம் ஆழமாய் கவனிப்போமானால், அந்த 10ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டு முக்கியமான காரியங்களை குறிப்பிடுகிறார். உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் இனி வரப்போகிற உயிர்த்தெழுதலையும் அங்கு குறிப்பிடுவதை பார்க்க முடியும். இயேசு உயிர்த்தெழுதலினால் நம்முடைய வாழ்வில் என்ன நடக்க இருக்கிறது அல்லது என்ன நடக்க போகிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 10ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாய் எண்ணுகிறேன். முதலில் அவர் குறிப்பிடுவது அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை. அதற்கு முன்பாக அவரை அறிகிற அறிவை முதல் வார்த்தையில் குறிப்பிட்டுவிட்டு இரண்டாவது வார்த்தையாக அவர் குறிப்பிடுவது அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை. இயேசு உயிர்த்தெழுதலினால் இயேசுவை உயிர்ப்பித்த அதே வல்லமை இன்றைக்கும் கிரியை செய்கிறது. மரித்தவரை உயிரோடு எழுப்புவது கூடாத காரியம். அது தேவனால் மட்டுமே கூடுகிற காரியம். மருத்துவர்களால் கூட கூட முடியாத காரியம். அறிவியலினால் செய்ய முடியாத காரியம். உலகமே பிரமித்து பார்க்கக்கூடிய காரியம். அதற்கு எந்த இடத்தில் நீங்க தேடினாலும் அதற்கு விடை காண முடியாது. ஏனென்றால் எந்த மனிதனுக்கும் ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவனை எடுக்கவும் அதிகாரமுடையவர் இயேசு மாத்திரமே. ஆமென். அந்த இயேசுவை உயிர்ப்பித்த வல்லமை இன்றைக்கும் செயல்படுகிறது. அந்த வல்லமை நம்முடைய வாழ்வில செயல்படும் போது மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க முடிகிறது. முதலாவதாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நீங்க கவனிப்பீர்களானால், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இயேசு உயிர்த்தெழுந்தா எனக்கு என்ன ஆசீர்வாதம் என்று நீங்கள் கேட்டால், ஐயா, அந்த உயிர்த்தெழப்பட்ட இயேசுவை உயிர்ப்பித்த அதே ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்குள் வாசமாய் இருப்பாரானால் உங்களுடைய சாவுக்கேதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்கள் சரீரங்களில் இருக்கிற பிணிகளை உயிர்ப்பிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்வில் இருக்கிற சாபங்களை, அவர் உங்கள் வாழ்வில் இருக்கிற சுகவீனங்களை, உங்கள் வாழ்வில் இருக்கிற போராட்டங்களில் ஒரு ஜெயத்தை கொடுக்க இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
உயிர்த்தெழுந்த இயேசு மனிதனுடைய ஆமென் வாழ்நாட்களிலே அவனுடைய மிகப்பெரிய கேள்வி, அடுத்து என்ன சம்பவிக்க போகிறது, அடுத்து என் மரணத்திற்கு அடுத்தது என்ன என்கிற பல கேள்விகள் உண்டு. அந்த கேள்விகளில் மையமான கேள்வி உயிர்த்தெழுதல் எப்படி என்பது. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்தபடியினால் இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது, நம்மையும் அவர் உயிரோடு எழுப்புவார். அந்த நிச்சயத்தில் மிக முக்கியமான நிச்சயம், இந்த உலகத்தில் வாழும் போதே எந்த பலவீனம் இருந்தாலும், எந்த சுகவீனம் இருந்தாலும், எந்த வியாதியாய் இருந்தாலும், தீராத பிரச்சனைகளாய் இருந்தாலும், ஐயா சரீரத்தில் எப்படிப்பட்ட பாடுகளாய் இருந்தாலும், அதில் இருந்து நம்மை விடுவிக்க உயிர்ப்பிக்க இயேசுவால் கூடும். சுகர் பிரச்சனையா, கேன்சரா, தீராத பலவீனங்களா, இடுப்பு வலிகளா, மூட்டுகள்ல இருக்கிற பிரச்சனையா, ஐயா கவலைப்படாதீங்க, அம்மா கவலைப்படாதீங்க. கர்த்தரை நம்பிக்கொள்ளுங்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இன்னைக்கு இயேசுவேன்னு கூப்பிடும் போதே உங்கள் சரீரங்கள்ல பாய்ந்து வரட்டும். வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளாலே நாம் சுகமாகிறோம். அவருடைய தழும்புகளில் உள்ள கரங்களினாலே இன்றைக்கு உங்களை தொட்டு உங்களை சுகப்படுத்த இயேசு உண்மை உள்ளவராக இருக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதம், 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்க கவனிப்பீர்களானால், அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினாலே அவருடனே கூட பிழைத்து இருப்போம். இயேசு பலவீனப்பட்டிருந்தும் அவர் தேவனுடைய பலத்தினாலே பிழைத்து இருந்தார். அதே போல நம்முடைய வாழ்விலும் பலவீனப்படுகிற பாதைகளிலே, சோர்ந்து போகிற அனுபவங்களிலே, சூறை செடியின் அனுபவங்களிலே, குழப்பத்தின் அனுபவங்களிலே, ஐயா இதற்கு மேல் வாழ முடியாது, இதற்கு மேல் எனக்கு பலன் இல்லை, இந்த போராட்டம் போதும், இந்த சமாதானம் இல்லாத நிலைமைகள் போதும் என்று சோர்ந்து அங்கலாய்க்கிற தேவனுடைய பிள்ளையே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த தேவனுடைய வல்லமையினால் அவருடனே கூட பிழைத்திருக்க பண்ணுகிற ஒரு கர்த்தர். எவ்வளவு உடைந்து போன தருணமா இருந்தாலும், எவ்வளவு சோர்ந்து போன தருணமா இருந்தாலும், மனிதர்கள் உங்களை உதைத்து உதைத்து நீங்கள் கீழே தள்ளப்பட்ட நிலைமையா இருக்கலாம். வசனம் சொல்லுகிறது, அவர் தேவ பலத்தினால் தேவ வல்லமையினால் மறுபடியும் உங்களை பிழைக்க பண்ணுவார். ஆமென். அவர் பிழைக்க பண்ணுகிற தேவன், அவர் பலப்படுத்துகிற தேவன், அவருடைய கிருபையை அள்ளி கொடுத்து உங்களை பலப்படுத்துவார். எதை குறித்தும் கவலைப்படாமல் எப்பொழுதும் கர்த்தரை பற்றி கொண்டு இருப்பீர்களானால், உயிர் தெழுந்த இயேசுவை நீங்கள் பற்றி கொண்டிருப்பீர்களானால், அவரை உயிர் தெழச் செய்த அதே வல்லமை உங்களை பிழைக்க பண்ணும் என்று சொல்லுகிறேன். மூன்றாவதாக கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 13-15 வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த வசனங்கள் இப்படி சொல்லுகிறது: உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களை அவரோடே கூட உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து என்று அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளையே, இயேசு உயிர்த்தெழுந்ததினால் நமக்கு கிடைக்கிற இந்த உலக வாழ்வில் கிடைக்கிற மூன்றாவது ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு. அவர் உயிர்த்தெழுந்தபடியினால் ரட்சிப்பை அவர் நிலைவரப்படுத்தி விட்டார், அவர் உறுதிப்படுத்தி விட்டார், சத்துருவை ஜெயித்து விட்டார். பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துருவான மரணத்தை அவர் வென்று விட்டார். சாத்தானின் தலையை சிலுவையிலே நசுக்கி விட்டார். ஆமென். அப்ப இந்த இயேசுவின் வல்லமையை உணர்ந்து பாருங்கள். அவர் உங்களை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட பாவமாயினும் உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் 30, 31 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது: மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலதுகரத்தினாலே உயர்த்தினார். ஹல்லேலூயா. எவ்வளவு மேலான காரியம் பாருங்கள். ரட்சிப்பதற்கு அதிகாரி யாரு தெரியுமா? உங்கள் ரட்சிப்பிற்கு கையெழுத்திட வேண்டியவர் யார் தெரியுமா? இந்த உலகத்துல உங்கள் பாவங்களை வைத்து உங்களை குற்றப்படுத்துவதற்கு எல்லோரும் ஆயத்தமா இருப்பார்கள். ஏன்னா குறை எல்லார் கண்களுக்கும் நிறைவாய் தெரியும். அந்த குறைவை நீக்கி உங்கள் பாவங்களை நீக்கி உங்களை பரிசுத்தப்படுத்த சுயநீதி பிரயோஜனப்படாது. ஆனால் இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து, அப்பா நான் ஒரு பாவி, என் பாவத்தை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், இனி நான் பாவம் செய்வதில்லை என்று அவர் சமூகத்தில் நீங்கள் முறையிட்டால் அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருவார். இவையெல்லாம் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள். இம்மைக்காக மாத்திரம் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை சொல்லும்போது, இம்மைக்காக மாத்திரம் நம்ம கிறிஸ்துவை பற்றி கொண்டு இருப்போமானால் அது பிரயோஜனப்படாத, அது பரிதபிக்கப்பட்ட நிலைமை என்று சொல்லுகிறார். அப்போ மறுமைக்கான ஒரு பெரிய ஆசீர்வாதமும் இருக்கிறது. அதை தான் அந்த அதிகாரத்தை நீங்க பார்க்க முடியும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி. ஆம் தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் வருகை தாமதிக்குமானால் நம்முடைய மரணம், அல்லது கிறிஸ்துவின் வருகை அதற்கு முன்னாக இருக்குமானால் நாம் மறுரூபமாக்கப்படுகிற நிலைமை, இதில் எது நடந்தாலும் உயிர்த்தெழுதல் மிக அவசியம். இந்த மாம்சீகத்திலிருந்து அவருடைய மறுரூப அந்த அனுபவத்திற்கு கடந்து சென்று மகிமையின் சரீரத்தை உடையவர்களாக மாற்றப்பட்டு உயிர்த்தெழுதல் அடைந்து பரிசுத்த தேவனுடைய சமூகத்திலே சதா காலமும் வீற்றிருக்கிற ஜனங்களாக வாழுகிற ஒரு ஸ்லாக்கியம். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் சொல்லுகிறார். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையில உயிர்ப்பிக்கப்படுவான். முதற்பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவருடைய வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததினால் நாமும் மரித்தாலும் உயிர்த்தெழுவோம் என்கிற நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். அவரை விசுவாசித்தால் உயிர்த்தெழுதல் உண்டு. அந்த உயிர்த்தெழுதல் நித்தியமான உயிர்த்தெழுதல், நித்திய சந்தோஷத்துக்கான உயிர்த்தெழுதல், சதா காலமும் அரசாளுகிறவரோடு இருக்கிற உயிர்த்தெழுதல், ஆட்டுக்குட்டியானவரோடு இருக்கிற உயிர்த்தெழுதல். தேவ பிள்ளையே, உலகத்தில் உங்களை ஆசீர்வதிக்கவும் இயேசு வல்லமையுள்ளவர். அதே நேரத்தில் இந்த ஓட்டத்தில், இந்த ஓட்டம் முடிவுக்கு வரும்போது அடுத்து ஒரு நித்திய ஓட்டம் இருக்கிறது. அந்த நித்திய ஓட்டத்திற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? அதில் உங்களை உயிர்ப்பிக்க அவரால் மாத்திரமே கூடும். அவர் மாத்திரமே உங்களை நித்தியத்தில் சேர்க்க முடியும். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, இம்மைக்காக மாத்திரமல்ல மறுமைக்காகவும் இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? அன்பின் தேவனே, நாங்கள் இந்த நல்ல நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நீர் வெளிப்படுத்துவீராக. உயிர்த்தெழுந்த இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் நீக்கி சரீரத்தை உயிர்ப்பித்து அவர்களை வல்லமைப்படுத்தி பலப்படுத்தி அப்பா அவர்களுக்கு தேவையான கிருபை அனுகூலங்களை கொடுத்து அவர்களுடைய வாழ்வில் உம்முடைய வல்லமையை நீர் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். பாவங்களும் மன்னித்து அவர்களை உயிர்ப்பிப்பீராக. மாம்சத்துக்கு மரித்து ஆவியில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும் அப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே, நீர் சீக்கிரம் வரப்போகிறீர். உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க நாங்கள் ஆயத்தப்படும்படி, நித்தியத்திற்கென்று நாங்கள் உயிர்த்தெழச் செய்யும்படி கர்த்தாவே உம்மை நாங்கள் பற்றி கொள்ளுகிறோம். சதா காலமும் உம்மோடு நாங்கள் அரசாளுவோம் என்பதை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல பாவத்திற்கு இடம் கொடுத்து நித்தியத்தை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு நித்தியத்திற்கு பாத்திரவான்களாய், பரம அழைப்பின் பாத்திரவான்களாய், பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்க அளவிலே நாங்கள் ஓட கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபை தருவீராக. நித்தியத்தை குறித்த சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென், ஆமென்.